இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்ட் மைக்கேல் ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோட வந்துடும். இது வந்து கிச்சனு. இது சிங்க்கு. மேலே ஜாமான் ஏதாவது போட்டு வச்சுக்கலாம். இது கிச்சன். இது ஹாலு. இது ஒரு சின்ன ரூம் வந்துடும். பாத்ரூம் அட்டாச் பாத்ரூமோட வந்துடும். இந்தியன் டாய்லெட் தான். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோட வந்துடும். வாடகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரரூபா, அட்வான்ஸ் முப்பதாயிரரூபா. சென்ட் மைக்கேல் ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது, தபால் தந்தி நகர். வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா கால் பண்ணுங்கள்.